Hi pet lovers, welcome to our channel. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னடா வீடியோ ஸ்டார்டிங்கில் அம்மியில் ஏதோ அரைச்சிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தேங்க. என்ன திருவிழானா அம்மியில் மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு பூசுகிற திருவிழா தாங்க. இது பொதுவாக வாராகி அம்மன் கோவிலில் நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருப்பத்தூர், அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இந்த அம்மன் பேர் வந்து பூமாயி அம்மன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குதுங்க. இங்கே தான் எங்கள் அம்மா வீடு இருக்குது. அதனால் நான் போயிருந்தேன். அப்படியே நான் இந்த திருவிழாவிலையும் கலந்துக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிதுங்க. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம எதுக்காக பொதுவாக மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு கொடுப்போம் அப்படின்றது வந்து நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக சொல்கிறாங்க. பொதுவாகவே ஆடி வெள்ளினா நம்ம வந்து மஞ்சள் கயிறு, ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் வந்துட்டு வளையல், இந்த மாதிரி வந்து நிறையா பேர் வந்து கோவிலில் நின்று நிறையா பேருக்கு கொடுப்பாங்க. கூழ் ஊற்றுறது வழக்கம். எல்லாத்துலேயுமே மெயினாக இருக்குது வந்து இந்த மஞ்சள் தாங்க. பொதுவாகவே எல்லா பெண்களுமே கோவிலுக்கு போனால் வேண்டுறது தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், தன்னோட கணவனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு தான் வேண்டுவாங்க. அதுலேயுமே இந்த ஆடி ஆடி மாதம் ஃபுல்லாமே வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலுங்க. நிறையா பேர் வந்து கோவில் முன்னாடி இருந்துட்டு நான் சொன்ன மாதிரி மஞ்சள், குங்குமம், அப்புறம் தாலி கயிறு, அப்புறம் வளையல், இந்த மாதிரி அவங்க வசதிக்கு ஏற்றாப்புல கொடுப்பாங்க. பட் ம மெயினாக கொடுக்குறது வந்து மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு கொடுப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா தானும் த தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், அதை வாங்கிட்டு போகிறவங்களும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், அதுக்கப்புறம் நம்மளோட குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயத்துக்காக அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதில் அதே மாதிரி தான் நம்ம அம்மனுக்கு நேராகவே அம்மியில் அரைச்சி நம்ம மஞ்சள் கொடுக்குறனால நம்ம குடும்பமும் சரி நம்மளோட கணவனும் சரி நீண்ட ஆயுளோடையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்ங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் வந்து அந்த ஊரில் நடந்துகிட்ருக்கு. இது வந்து கடந்த ஒரு நாலு வருஷமாகவே நடத்திட்டுருக்காங்க. அதாவது கொஞ்சம் பெருசாக நடத்துகிறது வந்து இந்த நாலு வருஷமாக நடத்திட்டுருக்காங்க. இதுக்காக அவங்க எந்த பேமெண்ட்டுமே, அதாவது நிறையா பேர் வந்துட்டு டோக்கன் வாங்கணும், டோக்கனுக்கு வந்து இப்போ நிறையா இடத்துல வந்துட்டு டோக்கனுக்கு அமௌண்ட் கொடு வாங்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த கோவிலில் வந்து அந்த மாதிரி எந்த அமௌண்ட்டுமே வாங்கலை. அதுக்கப்புறம் மஞ்சள் அரைச்சி கொடுத்துட்டு சாமிக்கு வந்துட்டு பூசி அபிஷேகம் பண்ணி அதை அந்த அபிஷேக மஞ்சளை நமக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் எல்லாருக்கும் வச்சுட்டு நம்ம பத்திரமா அதை வச்சுக்கலாங்க. இந்த மஞ்சளுமே வந்துட்டு கோவிலே எங்களுக்கு கொடுத்தாங்க. கோவிலில் கொடுத்த மஞ்சளை இப்போ வந்து இவ்வளோ அவங்க கொடுத்தாங்கன்னா அவ்வளோவே நம்ம அரைச்சி கொடுக்கணுன்றது கூட இல்லை. ஏன்னா நிறையா பேருக்கு முடியும், நிறையா பேர்னால முடியாது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு, அதாவது உடம்பு முடியாதவங்க நின்றுட்டு அரைக்கிற மாதிரி அம்மியும் போட்டிருந்தாங்க, உட்காந்துட்டு அரைக்கிற மாதிரி அம்மியும் போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். உங்களால் எவ்வளோ முடியுமோ, இது வந்து கட்டாயம் கிடையாது, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அரைச்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இது ஒரு சந்தோஷமாக தான் இருந்ததுங்க. அந்த மாதிரி ஜாலியாக இருந்தது. நாங்களும் போய் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த அம்மியில் அரைச்சதை வந்துட்டு அம்மனுக்கு பால் அபிஷேகம் எல்லா அபிஷேகமும் பண்ணிட்டு இந்த மஞ்சள் அபிஷேகமும் பண்ணிவிட்டு இந்த மஞ்சளை வச்சு அலங்காரமும் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை எடுத்து நமக்கு ஒரு கேரி பேக்கில் வளையல், நான் சொன்ன மாதிரி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு இந்த மஞ்சளும் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே வந்து இதை கும்பிட்டது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக ஒரு பாசிட்டிவாக இருந்ததுங்க. இந்த வீடியோவை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும், இது ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். காலையில் ஆறு மணிலேருந்தே வந்துட்டு எல்லோரும் வந்து அரைச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து பதினொன்றரை வரைக்குமே எல்லாருமே வந்து நிறையா பேர் வந்து அரைச்சி கொடுத்துட்டே இருந்தாங்க. எங்கேயுமே அம்மி வந்து ஃப்ரீயாகவே இல்லை. எல்லாருமே பின்னாடி நின்று கூட அரைச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த மாதிரி பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக.
இது வந்து நிறையா கோயிலில் நடந்துகிட்ருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அரைச்சி கொடுத்த மஞ்சள் அலங்காரம் அபிஷேகம் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் அபிஷேகம் ஆராதனை எல்லாமே முடிஞ்சு அம்மனை எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத முதற்கொண்டு இந்த வீடியோவில் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவு கேப்சர் பண்ணி போட்டிருந்தாங்க. அபிஷேகம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரம் இந்த மாதிரி தான் இருந்தது. செம்ம கும்பலாக இருந்ததுங்க. என்னால் சரியாகவே வீடியோ எடுக்க முடியல. எல்லாருக்குமே ஒரு கோவில் வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும்ல, அதே மாதிரி எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த கோவில் வந்து ஃபேவரட் தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோவில். நம் ஃபுல் டைம் வந்து அதாவது டெய்லி சின்ன வயசுலலாம் டெய்லி ஒன் டைமாவது இந்த கோவிலுக்கு போயிடுவேன். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோவில் வந்து. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை.